ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. ஒரு பாட்டு மட்டும் அம்மாவுக்கு பாடிடலாம். கரெக்டாக 7:30க்கு தீபாவளி பண்ணிடலாம். எனக்கு ரெக்கார்ட்லாம் பண்ணாதீங்க.
ஆமாம்.
ஜெய ஜெய தேவி துர்கா தேவி இதை படிச்சோமா?
ஆமாம்.
மங்கள ரூபிணி மதியினி சூலினி
அது படிக்கணும்.
பல்ல தானே?
இல்லை இல்லை, தெய்வ நந்தினி கூட பார்த்தேன். பின்னாடி 2-3 பேர் கோரஸ் கொடுக்குறேன்னாங்க, என்னன்னு கேட்டு வந்தேன்.
யாரு?
பின்னாடி வந்து உட்காந்துங்கிறவங்களாம்.
அவங்க எல்லாரும் பண்ணாங்கன்னா எனக்கு லேட் ஆயிடும். பரவாயில்லையா? சர்வமங்கலமங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகிஷாசுரமர்தினி சோஸ்திரம். ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே गिरिवरविन्द्यभिरोषिणि वासिनि विष्णुविलासिनि दिष्णनुते भगवति गेस्तिगि कण्डकुडुम्बिनि पूरुकुडुम्बिनि पूरिकृते अवर्तिनि शैलसुते सुरवरवर्षिणि दुर्गर्षिणि दुर्मुखमर्षिणि अक्षरते त्रिभुवपोषिणि शङ्करदोषिणि किल्बिषमोषिणि भूषरते धनुजनिरोषिणि दिदिशुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकवर्तिनि शैलसुते ऐ जगदम्ब कदम्ब वदम्ब वनप्रियवासिनि हाशरते शिखरि शिरोन्मणि तुङ्ग शिमालय शृङ्गनिजालय मध्यकते मधु मधुरे मधु कैडभवञ्जिनि कैडभवञ्जिनि राशरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते अयि जगदम्बक अयि जगगण्ड विगण्ड तरुण्ड विदुण्डित शुण्ड गजाधिपते त्रिभुज त्रिभुजगण्ड विदारण चण्ड पराक्रम कण्ड मृगाधिपते निजभुजदण्ड निपातित कण्ड विपातित मुण्ड पदाधिपते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते ऐरन दुर्मद शत्रुवतोतित दुर्धर निर्जर शक्त्यकृते सदुर विशारदुरीन महाशिव दूतकृत प्रमदाधिपते तुरिद तुरीह तुराशद दुर्मद तानुवनूद कृतादिदं कृतान्मतते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकवर्तिनि शैलसुते। ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் படிக்கவே வரல. டிலீட் பண்ணிடுங்க அந்த பாட்டு. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா விற்கோள வேதவல்லி விசாலாட்சி விழிகோட மாமதுரை மீனாட்சி சொற்கோவில் நாமமைத்தேன் இங்கு தாயே சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா புவனமுது ஆழுகின்ற புவனேஸ்வரி புறமிரித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி அம்மா கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி காரிருளில் தீச்சுடரே ஜோதீஸ்வரி உவமான பவம்பொருளே ஜெகதீஸ்வரி அம்மா உன்னடியை சிறியோனை நீயாதரி. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி வேண்டாயே அன்னையவள் நீருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவளின் குரல் கேட்டு உன்முகம் திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி கருமாரி கருமாரி அம்மா. கண்ணிரண்டும் முன்னருவே காண வேண்டும், காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும். பண்ணமைக்கும் நான் உனையே பாட வேண்டும், பக்தியோடு கையுனையே கும்பிட வேண்டும் அம்மா. எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மகளுடைய குறைகளையும் தீரும் அம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும் அம்மா. சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. அன்னைக்கு உபசாரம் செய்வதுண்டோ, அருள் செய்த இந்நேரம் ஆவதுண்டோ. கண்ணுக்கு இமையின்றி காவலுண்டோ, கன்றுக்கு பசுவென்றி சொந்தமுண்டோ. முன்னைக்கும் பின்னைக்கும் பார்ப்பதுண்டோ, முழுமைக்கும் நீரெந்தன் அன்னையன்றோ. என்னைக்கும் விளக்குக்கும் வேதமுண்டோ, என்றைக்கும் நானும் தன் பிள்ளையன்றோ. அன்புக்கே நாடெழுமையாக வேண்டும், அறிவுக்கே உன் காது கேட்க வேண்டும். வன்புக்கே போகாமல் இருக்க வேண்டும், வஞ்சத்தை என் நெஞ்சம் மறுக்க வேண்டும். பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும் அம்மா. பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும். என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும், என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும் அம்மா. கற்பூர நாயகியே கனகவள்ளி, காளி மகமாயி கருமாரியம்மா.
கும்பிடவே கை இரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நா ஒன்றால் முடியவில்லை, நம்பிடவோ மெய்தனில் சக்தி இல்லை, நடந்திடவோ காலிரண்டாள் ஆகவில்லை. செம்பவழ வாயழகி உன்னெழிலோ இந்த சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை. அம்பளவு விழியாலே உன்னை என்றும் இவன் அடிபணியும் ஆசைக்கோ அளவும் இல்லை. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினாள், கருவாகி உயிராகி உடலாகினாய், வேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உழவாகினாய். அம்மா தோற்றாலும் ஜெயித்தாழும் வாழ்வாகினாய், தொழுதாழும் அழுதாழும் வடிவாகினாள். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடு புகழோடு வைப்பா என்னை, பொருளோடு புகழோடு வைப்பா என்னை. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி கரும மகமாயி கருமாரியம்மா. பவனி வருகிறாள் வருகிறாள், புவனம் புகழ் சிங்கம் மீது ஏறி பவனி வருகிறாள். மாகாளி அம்மன் பவனி வருகிறாள், பவனி வருகிறாள் மாகாளி.
பாரினிலே அழகு மாகாளி பவனி வருகிறாள். இங்கே பக்தர்களின் குறை தீர்க்க பவனி வருகிறாள். பம்பை உடுக்கை முழங்கிடவே பவனி வருகிறாள். செய்த பாவங்களை போக்கிடவே பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் மாகாளி பவனி வருகிறாள். வேதியர்கள் சபை நடுவே பவனி வருகிறாள். வேதங்களின் தலைவியாகவே பவனி வருகிறாள். வேதனையை போக்கிடவே பவனி வருகிறாள். ஒற்றுமையாய் வாழ வைக்க பவனி வருகிறாள். அம்மா பவனி வருகிறாள். மாகாளி பவனி வருகிறாள். எலுமிச்சை மாலையோடு பவனி வருகிறாள். இரு கரங்களிலே ஆசி கூறி பவனி வருகிறாள். சாந்தநாயகியாய் பவனி வருகிறாள். நல்ல நன்மை செய்ய மாகாளியம்மன் பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் மாகாளி பவனி வருகிறாள். மஞ்சள் முகம் அழகோடு பவனி வருகிறாள். நல்ல மனத்தினிலே மங்களங்கள் நல்கிடவே பவனி இங்கு குங்குமத்தில் அருள் கொடுத்து பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் மாகாளி பவனி வருகிறாள்.
கற்பூர நாயகி படிச்ச.
இப்போதான் படிச்சீங்க. டைம் 7:30.
அகிலமானவள் துர்கா கொண்டவள் துர்கா அபயம் தருபவள் மிக்கவள் துர்கா மனதில் நிறைபவள் மானம் காப்பவள் ஜெய தேவி துர்க்கையே. ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே.
ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே. திருவுமானவள் துர்கா மிக திறனுமானவள் திசையுமானவள் எதையும் அசைய வைப்பவள் முருகை ஈன்றவள் தேவி முதல்வியானவள் முன்னே வருபவள் ஜெய தேவி துர்க்கையே. ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே. சக்தி கொண்டவள் கயிறும் கதையும் கொண்டவள் கர்மம் தொலைப்பவள் நம் களங்கள் தீர்ப்பவள் சித்துவானவள் தேவி சிந்தை வாழ்பவள் சிலம்பணிந்தவள் ஜெய தேவி துர்க்கையே. ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே. மூலனவள் மூன்று தேவியானவள் மூர்த்தியானவள் அவள் கீர்த்தியானவள் காலம் வென்றவள் கருணை வடிவம் கொண்டவள் கதியுமானவள் ஜெய தேவி துர்க்கையே. ராகு ஜெய ராகு துர்க்கையே ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே. வேதமானவள் வெற்றி வழியுமானவள் வேள்வியானவள் வீரவள்ளியானவள் நாதமானவள் நல்ல கீதமானவள் ஞான தேவி துர்க்கையே. ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே. அம்சம் தீர்ப்பவள் நம் அகந்தை மாய்ப்பவள் ஆசை அறுப்பவள் என்றும் இதயம் வாழ்பவள் இச்சையானவள் என்றும் இதயம் வாழ்பவள் இன்பமானவள் ஜெய தேவி துர்க்கையே. ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே. மலருமானவள் மலரின் மனமுமானவள் மதியுமானவள் வனர்வு வீரமுமானவள் திலகமானவள் திரிசூலியானவள் தில்லையாடிடும் ஜெய தேவி துர்க்கையே.
ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே, ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே. விந்தையானவள் வேண்டும் வரங்கள் தருபவள், விழியுமானவள் விழியின் சுடருமானவள், சக்தியானவள் சர்வ சித்தியானவள், சக்திதாசனின் குல தெய்வமானவள். ராகு ராகு துர்க்கையே ஜெய ராகு துர்க்கையே.
ஃபேனை கொஞ்சம் வச்சுக்கோங்க.